Hi students, welcome to Muppadai Defence Academy. Group D official full notification வெளியானது. Group D short notice வந்து லாஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி வெளியானது. ஷார்ட் நோட்டீஸ்க்கு அப்புறம் FULL NOTIFICATION தனியாக ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு இப்போ FULL NOTIFICATION release ஆயிருக்குது. இப்போ நம்ம அகாடமிலையும் குரூப் டிக்கான பேட்சஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு தான் இருக்குது. நேற்று இன்னைக்கு தான் கிளாஸஸ் போயிட்டு தான் இருக்குது. அது குறித்து மோர் மேலும் டீட்டெயில்ஸுக்கு நம்ம கீழே இருக்கக்கூடிய contact number Trichy and Virudhunagar and Vellore பிரான்ச்சுக்கு கால் பண்ணுங்க. கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு maths, reasoning, G S, general science, அதாவது தனித்தனி ஃபேக்கல்ட்டி, தனித்தனி classes, class cum test batch, அதுக்குரிய டெஸ்ட் நடக்கும். இது எல்லாமே கண்டக்ட் நடக்குது. மேலும் டீட்டெயில்ஸ் நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணி கேளுங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம என்ன மெயினாக பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா வேகன்சி முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி அப்படின்றது வந்து மொத்த நம்பர் வேகன்சி. தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ, தமிழ்நாடு மீன்ஸ் சென்னை ரீஜியனுக்கு எவ்வளோ வேகன்சி, ஏஜ் என்ன, என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எக்ஸாமுடைய பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பிசிக்கல் இருக்கும், பிசிக்கல் என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எளிமையாக படித்து இந்த எக்ஸாமை ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணலாம். சாதாரண ஒரு டென்த் குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன் தான். ஓகேங்களா? ரயில்வேலேயே இதுதான் வந்து ஸ்டார்டிங் ஒரு எக்ஸாமினேஷன். பல்க் வேகன்சி இதுக்கு தான் எப்பவுமே வரும். இந்த தடவையும் வந்திருக்கு. ஈஸியாக தமிழ்நாட்டிலிருந்து ஈஸியாக கிளியர் பண்ணி போறவங்க நிறைய பேர் லாஸ்ட் டைம் கிளியர் பண்ணியிருக்காங்க. நீங்களும் படிச்சீங்கன்னா கன்ஃபார்மாக கிளியர் பண்ணலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ பாருங்க நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே ஷார்ட் நோட்டீஸ் விட்டதுனால டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் எயிட்ல விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா போன வருஷமே ஷார்ட் நோட்டீஸ் விட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கோம்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் முக்கியமானது எக்ஸாம் அப்ளை பண்ணக்கூடிய டேட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பப்ளிகேஷன். ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளையில இருந்து வந்து பப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஓப்பனிங் டேட் எப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேங்களா? இருபத்தி மூணாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ அப்ளை பண்ணதுக்குரிய லாஸ்ட் டேட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ஆனால் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, ஏர்லியாவே அப்ளை பண்ணிடணும். ஓகேங்களா? அது குறித்து அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ், how to apply இதெல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்கள் முடிஞ்சு நம்ம போடுறோம். ஓகேங்களா? ரைட். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் பேமெண்ட். ஓகேங்களா? பேமெண்ட் பண்றது. ஓகேங்களா? ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்காங்க, அது ரீஃபண்ட் ஆகும். ஓகேங்களா? அப்புறம் டைம் ஆஃப் மாடிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிடணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஏஜை பொறுத்த வரைக்கும் ஏஜ் அண்ட் சேலரி. சேலரியை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் பே பதினெட்டாயிரம் ரூபா. ஓகேங்களா? அதாவது பேசிக் பே சொல்லுவாங்க. இந்த ஜாபுக்குரிய சம்பளம் பேசிக் பே பதினெட்டாயிரம். அப்போ பதினெட்டாயிரம் தான் சார் என் கையில வருமா அப்படின்னு கிடையாது. பேசிக் பே தான் பதினெட்டாயிரம். அதுக்கு அப்படியே டிஏ, ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் அது இதுன்னு போட்டு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா medical standard as per annexure A கொடுத்துருக்காங்க. அது ஒரு மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். அப்புறம் ஏஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயது தான் வந்து எலிஜிபிள். ஓகே, முப்பத்தி ஆறுக்கு மேலே எலிஜிபிள் கிடையாது. லாஸ்டா வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தமா ஆல் இந்தியா லெவலில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நமக்கு தேவையானது ஏஜ், அதை பார்த்துட்டோம். ஓகேங்களா? சேலரி சொல்லிட்டோம். ஓகேங்களா? இதோட பேசிக் டீட்டெயில்ஸ் இருக்கும். இதோட நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன் கீழேயும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா?
அடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் சிபிடி தான். எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிபிடி, சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். சிஸ்டம் முன்னாடி தான் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஓகேங்களா? பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க, பிஇடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Short listed one is to one ratio பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது எக்ஸாமினேஷன்ல. நெகட்டிவ் மார்க், இங்கே தப்பா பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன். எஸ், இது பிசிக்கல் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? அதாவது மெடிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஏ டூ ஏ த்ரீ சொல்லுவாங்க. Physically fit in all respects, அதாவது விஷன், கண் பார்வையை பற்றி கொடுத்துருக்காங்க. வித்தவுட் கிளாஸ்ல, வித்தவுட் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியர் விஷன், டிஸ்டன்ஸ், தூர பார்வை கிட்ட பார்வை தான் இருக்குது, அதை குறித்து கொடுத்துருக்காங்க. இந்த பிசிக்கல் ஸ்டாண்டர்ட் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் சிட்டிசன் அதெல்லாம் நார்மல் தான். ஓகேங்களா? ஏஜ் பொறுத்த வரைக்கும் prescribed age in normal course வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி த்ரீ தான். பிரிஸ்கிரைப்டு அப்ளிகபிள் ஏஜ் இந்த நோட்டிஃபிகேஷன்ல முப்பத்தி ஆறு ஏஜ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஆக்சுவலாக வந்து முப்பத்தி மூணு கொடுப்பாங்க, ஆனால் முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்த நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மேற்படி relaxation of the upper age limit. ஓகேங்களா? எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளவு ரிலாக்ஸேஷன் ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு த்ரீ இயர்ஸ், எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகேங்களா? மேற்படி எக்ஸ் சர்வீஸ் மேன், அதுக்கப்புறம் அதில் ஒவ்வொரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க. பிசிக்கலி டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Okay, next yes, age limit, creamy layer இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எக்ஸாமுடைய பேட்டர்ன். எஸ், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னதுதான், ரொம்ப பேசிக் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் தான். Tenth level examination, tenth level qualification இருந்தாலே போதும். ஓகேங்களா? டென்த்து தான் இருக்கணும், அதுதான் சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் அப்புறம் எக்ஸாமினேஷன் ஃபீஸ். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்ப்பா. ஓகே, ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அதுல என்ன இருக்கு? Out of five hundred the amount four hundred will be C refunded due to the course of duly deducting the bank charges as applica applicable on the appearing C B T. Appear ஆனீங்கன்னா நானூறு ரூபாயை உங்க எந்த பேங்க்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் அந்த பேங்க்கே வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து பேமெண்ட் ஆஃப் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு யூபிஐ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பேசிக்கானது. ஓகேவா? அப்புறம் இடபிள்யூஎஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. தென் அப்படியே நேராக கீழே வந்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன். ஓகே, நான் மெயினாக லாஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வந்து எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேகன்சி சொல்லிடுறேன். ஓகே, இதுதான் எக்ஸாமினேஷனுடைய ப்ராசஸ் பாருங்க. C B T, physical efficiency test, document verification, medical examination, இதுதான் மொத்த ப்ராசஸ். இங்கே எங்கேயுமே இன்டர்வியூ கிடையாது, ஒரே சிங்கிள் எக்ஸாம் தான், டபுள் எக்ஸாம் கிடையாது. ஈஸியாக கிளியர் பண்ணலாம். சிபிடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதனால தான் ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஓகேதா? குரூப் டி சம்பந்தமா கட் ஆஃப் வீடியோ எல்லாமே நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். முடிஞ்சா பாருங்க நம்ம யூடியூப் சேனல்ல. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம், நைன்டி மினிட்ஸ். அதில் ஜென்ரல் சயின்ஸுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின், ரீசனிங்னா இருக்கிறதே வெயிட்டேஜான சப்ஜெக்ட் இருபது question, general awareness and current affairs வந்து இருபது questions, total number of questions hundred. ஓகேங்களா? மொத்தமாக நூறு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பது இருபது நூறு கொஸ்டின். அப்போ வெயிட்டேஜ் எதுல இருக்கு பாருங்களேன். இந்த ரெண்டை மட்டும் பாருங்க, எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுதான் இருக்குது. முப்பது பிளஸ் இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு டாபிக் இருந்து மட்டுமே இருக்குது. கிளாஸ் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கிளாஸ்ல படிச்சு நம்ம எடுக்கலாம் ஈஸியா. மேற்படி கரண்ட் அஃபேர்ஸ் ஜென்ரல் சயின்ஸ் நம்ம ஸ்கூல்ல படிச்சது தான். கரண்ட் அஃபேர்ஸ் புதுசாக நடப்படுகிறது, ஜென்ரல் சயின்ஸ் நம்ம ஸ்கூல்ல படிச்ச அதே சயின்ஸ் தான் திருப்பி படிக்க போறீங்க. ஓகேங்களா? நெகட்டிவ் மார்க் பொறுத்த வரைக்கும் there will be negative marking and one third of the marks shall be deducted for each wrong answer. தப்பா நீங்க போடக்கூடிய மூணு கொஸ்டின், ஒரு கொஸ்டின் ரைட்டா போட்டீங்க, மூணு கொஸ்டின் தப்பா போட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து பேலன்ஸ் ஆயிரும், ஜீரோ ஆயிரும். ஓகேங்களா? எஸ். அடுத்து பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். உங்களுக்கு என்ன வந்து நீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு பிசிக்கல் பிஇடி சொல்லுவாங்க. அதுல என்ன அப்படின்னா மேலுக்கு தனியா, ஃபீமேல் தனியா, ஆண் தனியா, பெண் தனியா. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் எடுத்துட்டு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸை டூ மினிட்ஸ்ல நடக்கணும். ஓகே, அதான் நடக்கணுமோ ஓடணுமோ அது ஒண்ணு. ஓகேங்களா? வித்தவுட் புட்டிங் வெயிட் டவுன், அந்த வெயிட் வந்து கீழே இறக்காம. இன்னொன்னு should be அடுத்து and should be able to run for a distance thousand meter அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் நாலு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் எடுத்துட்டு ஒரே சான்ஸ்ல வந்து ரன் ஆகணும். இது மெயிலுக்கு. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு இருபது கிலோ வெயிட், இங்க இரு முப்பத்தி அஞ்சு, இங்க இருபது கிலோ வெயிட், நூறு மீட்டர் டிஸ்டன்ஸை டூ மினிட்ஸ்லையும் அதே தௌசண்ட் மீட்டர் டிஸ்டன்ஸை ஃபைவ் மினிட்ஸ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ்ல நடக்கணும். ரெண்டுமே உண்டு. ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி நம்மளுடைய அகாடமியில பார்த்தீங்கன்னா வித் கிரவுண்ட் ஃபெசிலிட்டியோட இருக்குது. நீங்க கிரவுண்டுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்க ரன்னிங் எதுவும் கிடையாது, வெயிட் லிஃப்டிங் தான். ஓகே, எஸ், அவ்வளோதான். இதெல்லாம் பேசிக்காக நீங்கள் என்ன ஃபோட்டோகிராஃபி என்ன இதெல்லாம் கொடுக்கணும் இதெல்லாம் இருக்குது, அப்ரிவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம நேராக வந்துட்டீங்கன்னா இங்கே இடபிள்யூஎஸ், ஓபிசி சர்டிஃபிகேட் ஃபார்ம்ஸ் இதெல்லாமே இருக்கும்ப்பா. இது இருக்கக்கூடியதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். யாரெல்லாம் வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம்னு இருக்கீங்களோ அவங்களாம் ஓபி சர்டிஃபிகேட் வந்து அப்டேட்டட் ஓபி சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அன்ரிசர்வ்டில் கொண்டு போய் விழுந்துருவீங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ நேராக வந்து நமக்கு தேவையானது தமிழ்நாட்டில் எவ்வளோ சார் வேகன்சி அதுதான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எஸ், சென்னை ரீஜியன், தமிழ்நாடு அப்படிங்கிற போது சென்னை ரயில்வே ஜோனுடைய ரீஜியன் பார்த்துக்கிட்டீங்கன்னா assistant workshop, assistant bridge, ஐசிஎஃப்ல எல்லாத்துலையும் சேர்ந்தா இருக்குது. Assistant bridge, assistant carriage, assistant loco shed, assistant P V, assistant T L and A C workshop. இதெல்லாம் வந்து ஒர்க்கோடைய நேம் ஆஃப் the post. இதெல்லாம் டிபார்ட்மெண்ட், இதெல்லாம் ஜோனு. இதுல ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி பிரிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்ரிசர்வ்னா எல்லாரும் ஓப்பன் காம்படிஷன். ஓகேங்களா? எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ, டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி எவ்வளோ. இதுல நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல ரிசர்வ்டு கேட்டகரி ரிசர்வேஷன் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி நாலு பிளஸ் இது இல்லாம எக்ஸ் சர்வீஸ் மேன், சிசிஏஏ இவங்க எல்லாரும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்ட் மூவாயிரத்தி எழுநூறு பிளஸ் வேகன்சி ஃபார் சென்னை ரீஜியனுக்காக இருக்குது. இது ஒரு நல்ல வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா எளிமையா படிச்சீங்கன்னா, எஃபர்ட்ஸ் போட்டீங்கன்னா தாராளமாக இதை கிளியர் பண்ணலாம். இது என்ன படிக்கணும், எப்படி நம்ம ஒரு ஸ்டடி பிளானை கிரியேட் பண்ணணும், என்ன எக்ஸாம்ல எப்படி மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனல் இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஓகே, அதே மாதிரி கட் ஆஃப், போன வருஷம் கட் ஆஃப் என்ன இருந்தது, இந்த வருஷம் கட் ஆஃப் எவ்வளவு இருக்கலாம் சொல்லிட்டு ஒரு அப்ராக்சிமேஷன் ப்ரிடிக்ஷனும் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். முடிஞ்சா அதையும் நீங்க போயிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனல் நீங்க பார்த்துக்கலாம். ஓகே, thank you.